எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஐடியா மைண்ட் யூடியூப் சேனலினுடைய மகாதேவன் அவர்தான். அவர்கிட்ட இன்னைக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய ஆன்டி ஹிந்து சப்ஜெக்ட்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் பேச போறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ரவி, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப நாள் முயற்சிக்கு அப்புறமா வந்து இன்றைக்கி தான் சேர்ந்துருக்கோம், இணைந்திருக்கோம்.
நம்ம ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப நாளா பிளான் போட்டுட்டு இருந்தோம், சரியா சூழ்நிலையே அமையல.
ஆமாம் ஆமாம், இன்று முதல் இணைந்த கைகள்.
<laughs> இதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி கண்டினியூஸா ஒரு கொலாப் பண்ணிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக.
இந்த ஆன்டி ஹிந்து பத்தி பார்க்க போறோம். இங்க போயிட்டு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா?
இல்லை, ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து நேற்று சன் டிவியில் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்தது. அது எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. நீங்கள் எதாவது பார்த்தீங்களா?
இல்லைங்களே, சன் டிவியா சன் நியூஸுங்களா?
சன் நியூஸில்,
சன் நியூஸ்ல. Okay okay. நான் வீட்டில் டிவியே இல்லைண்ணா, டிவியே பார்க்கறது இல்லை.
அதாவது டிவியே இல்லை.
ஆமா, நான் மானிட்டரா மாத்தி வச்சிருக்கேன்.
ரொம்ப நல்லது. ஓகே, ஆக்சுவலாக நானும் வந்து டிவி பார்க்குறது இல்லை, யூடியூப்பில் வந்து இதெல்லாம் கண்ணில் படும் அப்படிங்கிறதுனால அதில் பார்த்தேன்.
Okay okay okay.
காலையில் ஜஸ்ட்டு அந்த வீடியோவை பார்த்த உடனே வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு.
இது டிபேட் ஷோங்களா?
அந்த வீடியோ
டிபேட் ஷோவா?
டிபேட் ஷோவோடது ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும், ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் கிளிப்பிங் மட்டும் எடுத்து ஹைலைட் மாதிரி வந்து ஒரு வீடியோவாக போடுவாங்க.
ஓகே ஓகே.
அந்த வீடியோவோட தலைப்பு என்ன அப்படின்னா, தெருநாயை விடவும் ஆபத்தானது சனாதானம்.
ஆ. ஓ,
இதுதான் தலைப்பு.
தெருநாயை விட ஆபத்தானது சனாதன தர்மம்.
ஆமாம்,
ஓகே, சொன்னது யாரு?
எனக்கு அது வந்து ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லி ஒரு லேடி, அவங்க தான் வந்து இந்த டிபேட்டில் வந்து அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற பேரில் கலந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. ஸ்ரீவித்யா வந்து அரசியல் விமர்சகர் கிடையாது, அவர் வந்து தீகா காரக தானே அவங்க.
அரசியல் விமர்சகர்னா அவங்க திமுக தான். ஆனால் அந்த நேம் வந்து அப்படி தானே கொடுப்பாங்க, பத்திரிகையாளர்.
அதான் நம்ம சீப்பு செந்திலுக்கு பத்திரிகையாளர்னு போடுற மாதிரி.
அதே தான் அதே தான்.
ஓகே.
எனக்கு அது பார்த்தோன்னே என்னடா இது இவ்வளோ தைரியமாக வந்து இந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி அது போய் பார்த்தேன். ஒருவேளை இந்த மாதிரி டாப்பிக்கே எதுவுமே இல்லையே, சனாதனத்தை பற்றி பேசுகிறதுக்கு ட்ரெண்டிங்கான விஷயம் எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்திருந்ததுன்னா கூட அதை பற்றி ஒரு விவாதம் பண்ணியிருப்பாங்க, அப்போ ஏதாவது பேசியிருப்பாங்களான்னு கேட்டால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஓகே
நேற்று ஒரு சாதாரணமான விவாதம். அது என்னன்னா, திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்குறாங்க, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் 1000 ரூபா மகளிர் உரிமை தொகை தரீங்க, ஆனால் நீங்கள் சொன்ன கமிட்மெண்ட் வேறு, நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிறது வேறு, இதனால் இப்போ பெண்கள் வந்து திமுக அரசாங்கம் மேலே கோபமாக தான் இருக்காங்க, பெண்களுடைய வாக்குகள் திமுக அரசாங்கத்துக்கு விழாது.
ஓகே. ம். ஓகே
அது போக டாஸ்மாக்கில் வந்து இந்த மதுபான விற்பனையினால் பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கணவரை இழந்த பெண்கள் வந்து தமிழகத்திலேயே அதிகமாக இருக்காங்க. இதுதான் வந்து டாக்கிங் பாயிண்ட்ஸ்.
ஓகே
இந்த பாயிண்ட்ஸில் சனாதனம் எங்கிருந்து வருது?
ஓகே.
நீங்களே சொல்லுங்கள், எப்படி ரிலேட் பண்ண முடியும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஏன் அவங்க பேசுறதுக்கு ஏதோ கண்டென்ட் இல்லையா, பாயிண்ட் இல்லையா?
நீங்கள் இதெல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா திமுகவை மடக்கிடலாம். இன்றைக்கி அதுதான் நிலைமை.
<laughs>
உண்மை எல்லாமே, யாரும் வந்து பொய்யெல்லாம் சொல்ல போகிறதில்ல.
ம்.
இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து, போதை மருந்து பிரச்சனையிலேருந்து, பெண்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனையிலேருந்து அத்தனையும் உண்மை.
அதாவது குழந்தைகள் முதல் கிழவிகள், வயசானவங்க வரைக்கும் கற்பழிக்கிறாங்க.
அந்த உண்மையை சொல்லி, ஆமாம், பாலியல் பலாத்காரம் வந்து தினமும் நாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆமா.
அப்படியெல்லாம் இருக்கிறம்போது அப்படிப்பட்ட உண்மையை சொல்லி திமுகவை வந்து மடக்கிட்டாங்க அப்படிங்கிற போது இவங்க கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன? எதிரில் இருக்கிறவங்களை வந்து தூண்டி விடணும், அவங்கள வந்து இன்ஸ்டிகேட் பண்ணணும்.
ம்.
அதற்கு வந்து எதையாவது பயன்படுத்துவாங்க. அதை ஏதாவது வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க.
ம்.
இல்லை நம்மளுடைய அபிமான தலைவர்கள் பாஜகவில் வந்து பார்த்திங்கன்னா மோடியை திட்டுவாங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு பழைய வரலாறு எடுத்து பேசி அதை வந்து ஒரு அசிங்கமாக வந்து பேசுவாங்க.
ம்.
இதெல்லாம் பேசினா என்ன ஆகும்? எதிரில் இருக்கிறவங்க வந்து கோபப்படுவாங்க, ஏதாவது வார்த்தையை விடுவாங்க. அந்த வார்த்தையை வச்சு இந்த விஷயத்தையே மொத்தமாக மடை மாற்றுறது தான் வந்து இந்த டிவி விவாத ஊடக நிகழ்ச்சிகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரியே பண்ணுவாங்க.
ஓகே.
எப்பெல்லாம் வந்து இவங்க முட்டுச்சந்தில் போய் மாட்டிக்கிறாங்களோ அப்போல்லாம் இதுதான் இவங்களோட ஃபார்முலா.
ம்.
அப்படி தான் இவங்க தப்பிப்பாங்க.
புரியுது.
நேற்றும் வந்து இந்த ஸ்ரீவித்யா என்ன ஆயிருக்காங்க, நேற்று கரெக்டாக இந்த கேள்வியெல்லாம் கேட்ட உடனே அந்த அம்மா வந்து பயங்கர, அந்த அம்மா வந்து டென்ஷன் ஆகிடுச்சு. அந்த அம்மா வந்து தூண்டி விட்டுட்டாங்க இந்த கேள்வியெல்லாம் கேட்ட உடனே.
ம்.
நீங்கள் எப்படி இப்படியெல்லாம் லாஜிக்கே இல்லாமல் கேள்வி கேட்கலாம், இதெல்லாம் வந்து ஒரு கேள்வியா?
ம்.
அது இல்லாமல் அந்த விவாதத்தில் வந்து இங்கே தெருநாய்கள்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, அதற்கு வந்து திமுக அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை, தினசரி வந்து நாய்க்கடியினால் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அதனால் விபத்துகள் ஏற்படுது அப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறமா இந்த அம்மா இன்னும் டென்ஷன் ஆகி உடனே வந்து தெருநாயை விடவும் ஆபத்தானது உங்களுடைய பாசிசமும் சனாதானமும் அப்படின்ட்டுருச்சு.
ம். ம்.
இதுதான் வந்து இந்த டைட்டிலுக்கான கதை. எப்படி வந்து எப்படி கொண்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
புரியுது, புரியுது, புரியுது. <laughs>
ஒன்றுமே இல்லை மேட்ரு. இந்த சனாதனத்தை பற்றி பேசுகிறதுக்கான விவாதமே கிடையாது, அங்கே பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனாலும் இதை அந்த அம்மா கொண்டு வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு வந்து அது நீங்கள் பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் பாசிசம்னு சொல்கிறீங்க, சரி ஓகே, அது வந்து பாசிசம்னா என்னங்கிறது இங்கே நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
சனாதனத்தை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது இங்கே.
கரெக்ட்.
ஆனால் சனாதனம் வந்து நீங்கள் பெண்களை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் சனாதனம் தான் பெண்களுக்கு எதிரி. நீங்கள் வந்து மதுபானத்தை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் தான் வந்து மதுபான மாநாடு நடத்திருக்கீங்க.
ம்.
மதுவை விடவும் சரக்கை விடவும் சனாதானம் ஆபத்தானது.
ம்.
உலகத்தில் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதை விட சனாதானம் ஆபத்தானது. இது எல்லாமே நேற்று அந்த அம்மா உதித்த கருத்து முத்துக்கள். அது ஒரு தடவை மட்டும் சொல்லலை, கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 தடவை தொடர்ச்சியாக அவங்க அப்படியே பேச பேச இந்த பக்கம் பாஜக தரப்பில் GK Nagaraj அவர் தான் வந்து அந்த விவாதத்தில் கலந்துக்கிட்டார்.
ஓகே.
அவர் ஆக்சுவலாக ஸ்டூடியோவில் இல்லை, அவர் வெளியிலேருந்து கலந்துக்கிறார்.
ஓகே. ஓகே.
அவர் ஆனால் இவங்க சொன்ன உடனே வந்து அவர் டென்ஷன் ஆகலை, அவர் கூலாக தான் கேட்குறாரு. ஏம்மா தமிழகத்தில் நீங்கள் தாம்மா ஆட்சியில் இருக்கீங்க, இங்கே எங்கேம்மா சனாதனம் சட்டத்தில் இருக்குது, சனாதனம் என்ன சட்டமா, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க, இதில் எங்கேருந்து சனாதனம் வந்தது அப்படின்னா இன்னும் அந்த அம்மா அப்படியே கத்தி அதை பண்ணி இதை பண்ணி.
ம். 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 அந்த விவாதத்துக்கு நெறியாளர்ன்னு ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அவர் எப்பவுமே மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பார் இல்லைங்களா. சன் டிவி விவாதத்தில் அந்த நெறியாளர் பாஜகவுக்கு எதிராக யாராவது பேசினா அவர் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பார்.
<laughs> ஆ. ஃபர்ஸ்ட் பாஜக இத மாரி சேனல்கள் கூப்பிடுதுன்னா போவே கூடாது. இந்த சேனல்லாம் இப்படிப்பட்ட சேனல் தான், புரொபகண்டா சேனல் தான், நம்மள பேச விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் ஏன் பாஜக போறாங்க, பாஜக அனுப்புதுன்னு தெரியலையே.
அதுதான் பயங்கர எனக்கும் கோபம்.
இது
அதாவது இப்போ தந்தி டிவி
கருத்து பதிவு பண்ண விட்டா கூட பரவாயில்ல. அவங்க நம்மளுடைய கருத்தையும் கேட்க மாட்டாங்க, பேசவும் விட மாட்டாங்க. நமக்கு கொடுக்கக்கூடிய டைமிங்கே ரொம்ப ரொம்ப சொற்பமா தான் இருக்கும். அந்த நேரத்துல நாம ஏதாச்சும் பேசணும்னா, கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு பேசிட்டோம்னா, அங்க இருக்கிறவனுங்க தூண்டி விட்டு வேற ஏதாச்சும் பேச விட்டு நம்மள ப்ரொவோக் பண்ணிடுவானுங்க.
இதில் வந்து இப்போ தந்தி டிவிக்கு போகிறோம், புதிய தலைமுறை, நியூஸ் 18 தமிழ்நாடு, நியூஸ் 7 இந்த தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் இப்போ விவாதத்துக்கு போகிறாங்க. சரி ஓகே, அதை கூட ஒத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த நெறியாளர் திமுக ஆதரவாளர் என்ற போர்வையில் சில வேலைகளை செய்வார்.
ம்.
ஆனால் சன் டிவி எல்லாம் நேரடியாகவே திமுக ஆதரவுன்னு எல்லாத்துக்குமே தெரியும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும்.
ம்.
நீங்கள் வந்து சன் டிவியில் போய் உட்கார்ந்து என்னத்தை ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறோம்? அங்கே என்னத்தை கருத்துரிமை இருக்க போகுது உங்களுக்கு?
கரெக்ட். இல்ல அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுல மீடியா எல்லாமே இப்படி இருக்கு.
இப்போ நீங்கள்
நீங்க மற்ற மீடியாக்கு போனா கூட பரவாயில்ல. இது மாதிரி அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய ஊடகங்களுக்கு நீங்க போகக்கூடாது அப்படின்ற மாதிரியாச்சும் சொல்லலாம் இல்லையா?
சார் அதே தானே திமுக காரங்க பண்ணுறாங்க. திமுக காரங்க வந்து நியூஸ் ஜேக்கு போகிறாங்களா? நியூஸ் ஜேலையும் விவாதம் நடக்குது இல்லை,
கரெக்ட் தானே. ஆமா. நீங்க
அவங்க திமுக காரங்க யாராவது
மெயின் ஸ்ட்ரீமை விடுங்க. சாதாரண யூடியூப் சேனல்ல இன்டர்வியூக்கு கூப்பிட்டா கூட திமுக காரங்க வரமாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய ஐடியாலஜி அந்த ஐடியாலஜி, இந்த ஐடியாலஜி இருக்கிற சேனல்ல நாங்க பேச மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டு நான் வரல தம்பினே சொல்லிடுவாங்க.
வரமாட்டாங்க. எங்கேயுமே அது வந்து காரணம் அது கிடையாது, ஐடியாலஜி காரணம் கிடையாது.
ஓகே.
எங்கேயுமே போய் இவங்க மாட்டிக்க கூடாதுங்கிறத முன்ஜாக்கிரதை.
கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியலன்னா மாட்டின் மொழி போன்ட்டு.
ஏன்னா இவங்களுடைய ஆமாம் இல்லை எப்படினாலும் மாட்டிக்குவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுடைய வரலாறு அப்படி, இவங்களுடைய கொள்கை அப்படி.
கரெக்ட்.
இவங்க கொள்கையும் வந்து ஒன்றுத்துக்கும் ஆகாத கொள்கை.
ம்.
இவங்க அந்த கொள்கைப்படியும் நடக்க மாட்டாங்க.
ம்.
இவங்க வரலாறும் வந்து கேவலமான வரலாறு.
ம்.
எல்லாத்தையும் எடுத்து தோண்டி எடுத்து போட்டோம்னா வந்து ரெண்டாவது கேள்வியில் அவங்க மாட்டிக்குவாங்க.
ம். <laughs>
அதனால தான் பார்த்தீங்கன்னா எந்த யூடியூப் சேனல்லையும், அதாவது எதிர் தரப்பு யூடியூப் சேனலில் போய் இவங்க உட்காரவே மாட்டாங்க.
புரியுது.
அப்படி உட்காரக்கூடிய திறமையும் அறிவும் இருக்கக்கூடிய தைரியமும் இருக்கக்கூடிய கட்சிகள்னால் இன்றைக்கி வந்து பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் தான்.
கண்டிப்பா.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் எங்கே கூப்பிட்டீங்கனாலும் அவன் வருவான் விவாதத்துக்கு.
கரெக்ட். நான் 100% ஒத்துக்கிறேன் நான்.
அதே மாதிரி தான் பாஜக காரங்களும்.
அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பெருசா இந்த ஐடியாலஜில வந்து ஒத்து போறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எப்பவுமே நம்ம சண்டை போட்டுட்டு தான் இருப்போம். பட் அவங்களுடைய எஃபோர்ட்ஸ் இருக்கு இல்லையா? அவங்க வந்து அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு, அவங்களுடைய தலைவரை முன்னிறுத்தி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க எல்லா எந்த ஊடகம் கூப்பிட்டாலும் போயிடுவாங்க.
அவங்களுக்கு வாய்ப்பு தர்றதில்லை, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் அவங்களுக்கு வாய்ப்பு தர்றதில்லை.
ம்.
ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்த, ஆமாம், நேற்று கட்சி ஆரம்பித்த தவெகவுக்கு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் அவங்கள பேசவும் விடுறதில்ல. ம்.
ராஜ்மோகன் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க.
ஆமா.
அவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்னே தெரியாது.
கரெக்ட்.
ஆனால் தமிழ்நாட்டில் 8.5% வாக்கு வச்சிருக்கிற சீமான் நாம் தமிழர் கட்சியை வந்து இங்கே விவாதத்துக்கே விடுறதில்லை. இல்லை, அதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போது அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, கூட நாம் தமிழர் கட்சியும் வந்துட்டால் திமுகவை எதிர்க்கிற குரல் வந்து ஜாஸ்தியாகிடும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒன்று அதிமுகவை கூப்பிடுவாங்க, இல்லாட்டா பாஜகவை கூப்பிடுவாங்க. ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க இவங்க.
ம். கரெக்ட்.
ஏன்னா இப்போ விவாதத்தில் நீங்கள் வந்து ஒரு 4 பேர் உட்காரலாம், நிறையாளரோட சேர்த்து வந்து 5 பேர்.
ம்.
அப்போ ஏற்கனவே இங்கே எப்படி இருக்குது, திமுக காரங்க ஒருத்தர், காங்கிரஸ் இல்லாட்ட விசிக 2 பேர், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்னு ஒருத்தர், அவரும் திமுக சொம்பு, அதுக்கப்புறம் நெறியாளர் அவரும் திமுக சொம்பு, 4 பேர் ஆச்சு.
ம்ஹ்ம்.
ப்ளஸ் இந்த பக்கம் வந்து,
அரசியல் விமர்சகர்ன்னு சொல்லி ஒருத்தன கூட்டிட்டு வருவாங்க வேற.
ஆமாம், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோ 2 பேரோ பாஜக ப்ளஸ் இன்னொரு பத்திரிகையாளர்னு யாரையாவது வந்து கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. அப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 4:2 ஆயிடும், 4:1, இப்படித்தான் வந்து ரேஷியோ.
ம். ஆமா.
இந்த விவாதம் நடக்கிறது எல்லாமே இப்படி தான் நடக்கும்.
ஆமா.
இதுவே வந்து நீங்கள் அதிமுகவையும் நாம் தமிழர் கட்சியும் கூப்பிட்டீங்கன்னா இங்கே பேலன்ஸ் ஆகிடும், இந்த பக்கம் ஜாஸ்தி ஆகிடும்.
ம்.
திமுகவை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி வந்து பாஜக எதிர்த்து பேசுகிறவங்க அரை மணி நேரம் 35 நிமிஷம் பேசுவாங்க.
ம்.
பாஜக ஆதரவு குரல் அதிகபட்சம் போனால் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஒதுக்கும், அவ்வளோதான். அதுக்கும் குறுக்க வந்துடுவாங்க.
ஒரு காலத்துல எப்படி இருந்தது இந்த ஊடகம் அப்படின்றது ஒரு காலத்துல பயங்கரமா இருந்தது.
இதை வந்து ஒரு
எல்லாருமே அவ்வளவு மதிப்பு, மரியாதை வச்சிருந்தாங்க. பட் இப்போ பாருங்களேன், யாரும் இந்த ஊடகவாதிகள மதிக்கிறதே இல்ல. எந்த ஒரு சேனல்ஸையும் ஜனங்க அதுவும் முக்கியமா நியூஸ் சேனல்ஸ மக்கள் மதிக்கிறதே இல்ல.
சுத்தமாக மதிக்கிறது இல்லை.
இவங்களுடைய இவங்க தினம் தினம் பண்றது அவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு.
அதனால தான் நான் பாஜகவுக்கும் அதை தான் சொல்கிறேன், பாஜக இந்த மாதிரி விவாதங்களில் வந்து இதை முறைப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல வந்து அவங்கள புறக்கணிக்கணும்.
கரெக்ட்.
அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி இவங்க எல்லாரும் சேர்ந்து இனி ஊடக விவாதங்களுக்கு நாங்கள் வந்து வரமாட்டோம், எங்கள் சார்பில் நீங்கள் யாரையும் பேச வைக்காதீங்க அப்படின்னு இப்போ சொன்னாங்க அப்படின்னா தான் அவங்க வந்து தேர்தலுக்குள்ளே அவங்க வழிக்கு வருவாங்க.
ம்.
இது வந்து ஏற்கனவே நடந்துட்டு இருந்தது. அதிமுகவும் பாஜகவும் ஊடக விவாதங்களில் கலந்துக்காம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கலந்துக்க ஆரம்பித்தாங்க. ஆனாலும் இப்போ ஊடகங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவர்.
ஆமா.
பச்சையாக தெரியுது இவங்க வந்து கேவலமாக ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்க அப்படின்னு. அப்போ இது எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது? நாம் சும்மா திமுகவையும் அதோட ஈகோ சிஸ்டத்தையும் குறை சொல்லிகிட்டே இருந்தால் என்ன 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 பண்ணுறது? நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்கள் வந்து எதுக்காக அங்கே போய் உட்கார்றீங்க?
இது இந்த கட்சிகள் திமுக நடத்தக்கூடிய அந்த ஊடகங்கள் இருக்கு இல்லையா? அங்க மட்டும் நடந்தா பரவாயில்ல. இங்க நடுநிலைன்னு ஒரு விஷயத்த மக்களை நம்ப வச்சு, நாங்கெல்லாம் நடுநிலையான ஊடகங்கள்னு சொல்லி நம்ப வச்சு பண்றாங்க இல்லையா? இந்த நியூஸ் 7, நியூஸ் 18 தமிழ்நாடு, இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களே பாத்தீங்கன்னா சன் நியூஸ் மாதிரி தான் நடந்துக்குது, கலைஞர் செய்திகள் மாதிரி தான் நடந்துக்குது.
உண்மை, அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த நெறியாளர்கள் அத்தனை பேருமே வந்து திராவிட பட்டறை, அவங்கெல்லாம் வந்து திராவிட சித்தாந்தம், திராவிட குலக்கொழுந்துகள். அவங்களும் வந்து ஒன்றியம்னு சொல்லுவாங்க, பாசிச பாஜகன்னு சொல்லுவாங்க, நிதி தரலைன்னு சொல்லுவாங்க.
அவங்க இந்த கரெக்ட்.
திமுகவை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அது போக திமுகவை நம்ம அட்டாக் பண்ணோம், திமுகவை கார்னர் பண்ணோம்னா குறுக்க விழுந்து காப்பாற்றுறதே இவங்க தான். அவங்களே பேபேன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க.
போப்பா போ, என் பணத்தை தாண்டி போன்னு சொல்லுவானுங்க.
ஆமாம், துண்டை கீழே போட்டு என்னை தாண்டித்தான் நீ அவங்கள தொடணும் அப்படின்னு தான் வந்து இந்த நெறியாளர்கள்லாம் இருக்காங்க இன்றைக்கி.
ஆமா. எனக்கு நீங்க இந்த ஒரு விஷயம் சொல்லும்போது இன்னும் ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மாரிதாஸ் அண்ணா இருக்கார் இல்லையா? அவர் வந்து இந்த டிராவிடியன் மீடியா ஈகோ சிஸ்டத்தை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அதாவது இவங்களுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, இந்த கம்யூனிஸ்ட சித்தாந்த, திராவிட சித்தாந்த, இந்த மிஷினரிகளுடைய சித்தாந்தம், இது இருக்கக்கூடிய இந்த மீடியா ஊடகங்கள், அந்த மீடியா என்ன சொல்றது ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதிலிருந்து தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு வரக்கூடிய நெறியாளர்கள், அந்த பத்திரிகையாளர்கள், இவனுங்க எல்லாருமே அங்க ட்ரெயின் ஆயிட்டு தான் வரானுங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அவனுக்கு வந்து இந்த ஃபண்டமெண்டல் அவனுங்களுடைய அடிப்படையே பார்த்தீங்கன்னா திராவிட சித்தாந்தமா இருக்கு, கம்யூனிச சித்தாந்தமா இருக்கு. மேக்சிமம் கம்யூனிச சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் தான் இங்க எல்லாருமே 99.9% எல்லாருமே கம்யூனிச சித்தாந்தம் உடையவர்கள் தான் இருக்காங்க.
ஆமாம்.
ஏன்னா இவங்க வளர்க்கப்படுறதே அப்படிதானே.
செந்தில்வேல்லாம் அங்கிருந்தவர் தானே.
செந்தில்வேலு, கார்த்திகை செல்வன், நெல்சன் சேவியர், அப்புறம் இந்த ரெட்பிக்ஸ்ல ஒருத்தர் இருக்காரு, பிலிக்ஸா, இவனுங்க எல்லாருமே ஒரே குட்டையில ஊறுன மட்டைங்க தானே.
செந்தில்வேலு, நெல்சன் சேவியரு, இல்லை இவங்களையெல்லாம் ஃபெலிக்ஸ். ஆமாம், எல்லாருமே அப்படிதான். சரி, இது வந்து திமுக வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இவங்களையெல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. இப்போது அவங்க அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வந்து அந்த மாணவர் பத்திரிகையாளர் அப்படி இப்படின்னு இப்போ இந்த விகடன் நடத்துகிற மாணவர் பத்திரிகையாளரில் வந்து தேர்வானவங்க மேக்சிமம் ஆளுங்க அவங்கெல்லாம் தான் வந்து இன்றைக்கி திமுகவுடைய ஊதுகுடலாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா அந்த இடதுசாரி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் தான்.
சித்தாந்த உடையவர்கள் தான்.
விகடனை வந்து மொத்தமாக வளைச்சு விகடன் மாணவ பத்திரிகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அதுக்காக அப்ளை பண்ணுவாங்க. அது தேர்ந்தெடுக்கிறது 20 பேரோ 30 பேரோ அந்த மாதிரி தான்.
ஓகே.
ஏன்னா நம்ம அந்த காலத்தில் விகடன்லாம் வந்து ரொம்ப விரும்பி படிச்சுட்டு இருந்த வாரம் முதல்ல வந்த உடனே போய் வாங்கி படிக்கிற பத்திரிகை அதெல்லாம் விகடன், ஆனந்த விகடன்.
அதில் வந்து இந்த மாணவ பத்திரிகையாளர் திட்டம் அப்படின்னு வரும்போது அது மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக இருக்கும் அந்த டைமில்.
அதான் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த காலத்துல இந்த டிஜிட்டல் யுகத்துல பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே நல்லா மாட்டிக்கிட்டாங்க.
எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க.
2016க்கு அப்புறமா எப்போ நம்முடைய மோடிஜி இந்த ஜியோவை கொண்டு வந்தாரோ, ரொம்ப ரொம்ப கம்மி விலையில எல்லாருக்குமே இன்டர்நெட் கிடைக்கிற மாதிரி வசதி பண்ணி விட்டாரோ, அப்போதுல இருந்து இவனுங்க எல்லாருமே மாட்டிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
சரி, இவங்க வந்து இன்னைக்கு வந்து அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடிய நிலைமையில் இல்லை, அதெல்லாம் தாண்டிட்டாங்க. யார் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க போயிட்டாங்க.
ம்.
ஏன்னா இந்த அரசியலையெல்லாம் வந்து அதிமுக செய்யலை, செஞ்சதும் இல்லை. அவங்க இப்போ ஊடகத்தை மிரட்டி அவங்க வந்து தனக்கு ஆதரவாக வந்து நியூஸ் போட சொல்லி அந்த மாதிரி அரசியல் எல்லாம் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோது கூட அதை செஞ்சதே கிடையாது.
ம். ம்.
ஆனால் இனி ஒரு தடவை அதிமுக ஆட்சி வந்தது அப்படின்னா அவங்களும் இதே தான் கையில் எடுப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்க.
<chuckles> கையில எடுத்தா பரவாயில்லையே.
அப்போ இவங்களுக்கு வேறு வழி எடுக்கணும், எடுப்பாங்க.
இவங்க அது மாதிரி பண்ணவும் மாட்டேன்றாங்களே. ம்.
இல்லை கண்டிப்பாக எடுப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தாங்கன்னா எடுப்பாங்க. ஏன்னா அப்போ அதெல்லாம் தெரியலல்ல.
புரியுது.
நீங்கள் மாரிதாஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மாரிதாஸ் வந்து இவங்களையெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணாருன்னு.
ம். ம்.
அன்னைக்கு வந்து செந்தில் வேலை வந்து வேலையை விட்டு அனுப்புகிற போதும், நெல்சன் சேவியரை வந்து வேலையை விட்டு அனுப்புகிற போதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவுட்ரேஜ் வந்தது.
ம்.
எப்படி வந்து மீடியாவை வந்து இவங்க இது பண்ணுறாங்க, அவர் எவ்வளோ ஒரு நடுநிலையான மீடியா பத்திரிகையாளர் அப்படி இப்படின்னு வந்து அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
இத்தனைக்கு ஈவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா செந்தில் வேலுக்கும் நெல்சனுக்கும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இன்றைக்கி இவங்களை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க.
<chuckles> கரெக்ட்.
அப்போது அன்றைக்கி மாரிதாஸ் சொன்னது சரியாயிடுச்சு இல்லை? அன்றைக்கி வந்து மாரிதாஸ் எல்லாரும் திட்டினாங்க. ஆனால் அன்றைக்கி மாரிதாஸ் சொன்னது தானே சரி.
ரைட்.
இன்றைக்கி வெளியில் வந்து செந்தில்வேல் என்ன பண்ணுறான், திமுக அண்டாங்கிறான் தன்னை.
<chuckles>
அவனை வந்து பத்திரிகையாளர்னு இவங்க கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க.
திமுக மேடைகள்ல வேற பேசுறான்.
அதான் மேடையில் பேசி தான் நான் திமுக அண்டான்னா அதுவே அவனுக்கு பேராயிடுச்சு.
ம். <chuckles> ஆமா. இது இந்த திமுக இந்த ஈகோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, மீடியால மட்டும் கிடையாது. பிலிம் இண்டஸ்ட்ரியிலயும் அவங்க இதே மாரி தான் இருக்காங்க. சின்ன திரையிலயும் இவங்க இதே மாரி தான் இருக்காங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ், இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸையும் இவங்களுடைய கைவசம் வச்சிருக்காங்க. சோ எங்கெங்கெல்லாம் மக்கள் கிட்ட அதிகமா எந்த ஊடகத்துல இருக்கக்கூடியவர்கள் போய் சேர்றாங்களோ, அவங்க எல்லாருமே இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. மீடியால இருந்து, பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து, சின்ன சீரியல்ல இருந்து.
அதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காகவே அவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஆஃப்டர் 2017 மோடி எதிர்ப்பு இங்கே வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட போது அவங்க வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணாங்க.
ஆமா. ம்.
அப்போ வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் திமுகவுடைய ஐடி விங்க கவனிச்சிட்டு இருந்தார்.
ம்.
அவர் தான் ஹெட்டு.
ஆமா.
அவர் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி எல்லாத்தையுமே வந்து அரவணைச்சு, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ரைட் விங் ஐடியாலஜி நம்ம பேசுகிறோம். நான் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருப்பேன், நீங்கள் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் எழுதிட்டு இருப்பார், ட்விட்டரில் ஒருத்தர் எழுதிட்டு இருப்பார்.
ம். ம்.
நம்ம எல்லோரும் ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கோம்.
ம்.
ஆனால் அதுவே நீங்கள் திமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, யார் எங்கே திமுகவுக்கு ஆதரவாக பேசினாலும் அவனை உடனடியாக வந்து அந்த சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க, அவனை அந்த சர்க்கிள்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க.
அந்த ஒரு புள்ளியில கொண்டு வந்துருவாங்க.
ஆமாம், இதை வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்தே பண்ணாங்க. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ நம்ம சாதாரண ஒரு ஆள் இப்போ திடீர்னு வந்து என்ன கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து மேலிடத்துலேருந்து அவங்க வந்து என்னை கூப்பிட்டு என்னை வந்து பாராட்டி நல்லா எழுதுறீங்க தம்பி, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
ம்.
ஒரு ஹியூமன் சைக்காலஜி.
புரியுது, புரியுது.
சாதாரண ஒருத்தன் அவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆனால் அவங்க கூப்பிட்டு பாராட்டுறாங்க, மேலிடத்துலேருந்து கூப்பிட்டு பாராட்டுறாங்க, முடிஞ்சால் நம்மளுக்கு சில மானிட்டரி பெனிஃபிட்ஸும் கொடுக்குறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறம்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஆஹா நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமாக திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்போம்.
ம்.
அதுதான் வந்து இன்றைக்கி திமுகவை நடத்திக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா மொத்தத்தையும் வந்து அவங்க வளைச்சிட்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது. நடுநிலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களை எல்லாத்தையுமே நடுநிலைன்னு ஒன்று கிடையாது, ஒன்று நீ இந்த பக்கம் நெல்லு, இல்லை அந்த பக்கம் நெல்லு அப்படின்னு சொல்லி, நீ இந்த பக்கம் நின்னா நீ என்னோட எதிரி, நீ எனக்கு என்னோட எதிரியாக இருக்கிறதுக்கு உனக்கு விருப்பமா அப்படின்னு கேட்டாங்க.
ம். <chuckles> ம்.
ஏன்னா எதிரியாக இருக்கணும், எதிரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை சங்கின்ட்டுருவாங்க.
ம்.
திமுகவுடைய இன்னைக்கு ஒரே எதிரி யார்? சங்கி தான், வேறு யாருமே கிடையாது.
கரெக்ட். <chuckles>
அவங்க யார் யாரையெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சங்கின்னு தான் சொல்கிறாங்க.
ஆமா.
அதுக்கு வேறு கலர் வேறு கொடுத்துட்டாங்க. நம்மெல்லாம் காவி சங்கி, அதுக்கப்புறம் பச்சை சங்கி, அதுக்கப்புறம் வெள்ளை சங்கி,
ம். <chuckles>
இத்தனை சங்கிகள் இருக்காங்க. எல்லாரும் சங்கி தான் அவனுக்கு. அந்த மாதிரி அவன் கொண்டு போகிறான்,
அவங்கள எங்களுக்கு எதிரா பேசினா நீ சங்கி தான், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். அப்போ அந்த சங்கிங்கிற பட்டம் உங்களுக்கு வேணுமா வேண்டாமாங்கிற டிசைட் பண்ண வேண்டிய நிலை வந்துடும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு நிறைய பேர் யோசிக்கிறதுக்கான காரணம் என்ன?
கரெக்ட்.
நீங்கள் எதிர்த்து பேசாமையே நிறைய பேர் இவங்க சங்கின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்த்து பேசினா 100% உங்களை சங்கின்னு முத்திரை குத்தி உங்களை வந்து காலி பண்ணுற வேலையை பார்ப்பாங்க.
கரெக்ட்.
இன்றைக்கி அந்த மாதிரி இவங்களை வந்து பகச்சிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? திமுகவை ஆதரிச்சும் பேசுறதில்ல, எதிர்த்தும் பேசுறதில்ல. ஆனால் அதே சமயம் இவங்க எல்லாரும் வந்து பாஜகவை எதிர்த்து பேசுவாங்க.
அமைதியா இருக்காங்க. ம்.
இப்போ உதாரணத்துக்கு நடிகர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தார்த்து, சூர்யா, ஆர்ஜே பாலாஜி, இப்போ இவங்கெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில் எப்படி இருந்தாங்க?
ம். ம்.
அன்றைக்கி வந்து அதிமுக ஆட்சியை பற்றியும் பாஜகவை பற்றியும் பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
<chuckles>
அவ்வளோ ஃப்ரீயாக பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி
அப்போ ஆக்சுவலி அப்போ விட இப்பதான் ரொம்ப மோசமான நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இவங்கெல்லாம் எப்படி மாறினாங்க?
பட் எவனும் வாயே தொறக்க மாட்டேன்றான். ம்.
அப்படியே சைலண்ட் ஆனாங்க இல்லையா? அப்போ நான் சொன்ன ஃபார்முலா யோசிச்சு பாருங்கள். ஒன்று, நீ எனக்கு ஆதரவாக பேசணும், இல்லை நீ என்னை எதிர்த்து பேசக்கூடாது, அவ்வளோதான்.
இவ்வளோதான்.
நீ எப்பவும் போல இரு. ஆனால் இவங்க வந்து பண்ண தப்பு என்ன?
<chuckles>
இவங்க இப்போ முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஆதரவாக பேசி அந்த ஆதரவை அப்படியே திமுக பக்கம் திருப்பி திமுக ஜெயிக்கிறதுக்கு வந்து மறைமுகமாக உதவி செய்தது இவங்கெல்லாம்.
கரெக்ட்.
இன்றைக்கி அதுதான் வந்து இன்றைக்கி சாதாரண மக்களுக்கு மற்ற ரசிகர்களுக்கெல்லாம் கோபம்.
அன்னைக்கு நீ பேசுனியே, ஏன் இன்னைக்கு பேச மாட்டேங்கிற?
அதான் அதான் சொல்லுவாங்களே, என்ன நடந்தாலும் அது நல்லதுக்கு தானேட்டு. இப்போ வந்து மக்களுக்கு அந்த ஒரு புரிதல் வந்துடுச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த கூத்தாடிகளை யாரும் நம்புறதே இல்ல.
வந்துடுச்சு.
கூத்தாடிகள் அவன் அப்படித்தான்ப்பா பேசுவான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்களே. யாருமே அவனுங்க பேசுறதை சீரியஸா எடுத்துக்கிறதே இல்ல.
இன்னைக்கு வந்து சினிமாவிலேருந்து வந்து யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஒரே இன்ஃப்ளூயன்சஸ் மேக்ஸிமம் வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் தான்.
Correct.
அவங்களும் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த இட்ஸ் பிரசாந்த் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கூலி பட விவகாரத்தில் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டான்.
Correct, correct. கரெக்ட்.
அவன் கூலிக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடை வச்சு அவ்வளோ கண்டென்ட் போடுறான் அவன்.
ம்.
அப்போ அதுலேயே வந்து அவனை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க.
கரெக்ட்.
அப்போ இன்றைக்கி வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு பெருசாக வேறு யாரும் வெளியில் எந்திரிச்சு வர முடியாது. அவங்க உடனுக்குடனே வந்து இங்கே அடித்து காலி பண்ணுற வேலையை இங்கே ஒரு டீம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது வந்து பொதுவான டீம், யாருக்கும் அந்த டீம் கிடையாது. நீங்கள் அது வந்து ரைட் விங் ஐடியாலஜிலேருந்து ஒருத்தன் எந்திரிச்சு வந்தாலும் இதை தான் பண்ணுறாங்க, டிஎம்கேலேருந்து ஒருத்தன் எந்திரிச்சு வந்தாலும் இதை தான் பண்ணுறாங்க.
ம்.
நீ வந்து தப்பான ஒரு ஆள் இன்ஃப்ளூயன்சராக வந்தான்னா அவனை அடித்து காலி பண்ணிடுறாங்க.
ஓகே. சோலி முடிஞ்சுச்சு.
ஆமாம்.